இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் திருப்பூர்லேருந்து பேசுகிறோங்க குருஜி.
யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க சார்?
எனக்கு தான் பார்க்கணும் குருஜி. என் பேர் வெங்கடேஷ்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுங்க.
பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
டைம் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு பிஎம் மதியானங்க.
ஒன்று நாற்பத்தி அஞ்சு பிஎம். பிறந்த இடம் சார்?
ஆமாங்க. ராசிபுரம்.
புரியல சார்.
ராசிபுரம்.
ராசிபுரம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
ராசிபுரங்க.
வா, நல்லா இருப்பீங்க. ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியா?
ஆ ஆமாங்க சார். ஆமாங்க குருஜி.
ரோ ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, தனுசு லக்னம்.
ஆ ஆமாங்க குருஜி.
தனுசு லக்னம், குருதசை சுக்கிரபக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து நீங்க நல்லா இல்லை.
ஆமாங்க குருஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எப்போ சுக்கிரபக்தி ஆரம்பிச்சதோ குருதசையில் சுக்கிரபக்தியிலிருந்து தொழில்களில் எல்லாமே பாதிப்பு, நல்லா இல்லை. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நாலு வருஷமாக நீங்கள் நல்லா இல்லை. சுக்கிரபக்தி நல்லா இல்லை, சூரிய பக்தி நல்லா இல்லை, சந்திர பக்தி நல்லா இல்லை.
ஆமாங்க குருஜி.
இப்போ செவ்வாய் பக்தியும் அடிபடும் உங்களுக்கு.
ஆமாங்க குருஜி.
இப்போ செவ்வாய் பக்தி வந்து உங்களுக்கு இந்த வருஷம், அதுக்கடுத்து ராகு குருதசையில் பிற்பகுதி அந்த ராகுவும் சஷ்டாஷ்டகம். கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொரோனாலேருந்து ஒரு வருஷம், கொரோனாவில் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது.
ஆமாங்க குருஜி.
கொரோனாக்கு அப்புறம் ஒரு வருஷத்தில் அடிபட்டு போனீங்களா?
ஆமாங்க குருஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிப்ரவரியில் வாங்கின அடி உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இப்படியே தான் நீடிக்கும்.
சரி குருஜி.
சனி தசை தான் உங்களுக்கு யோக தசை. சனி தசை ரொம்ப யோகமாக இருக்கும். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதியான சனி, அவருக்கு எந்த விதமான பாபத்தன்மைகளும் கிடைக்காததுனால நீச்சனுடைய வீட்டில் உட்கார்ந்தாலும் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய, ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய தன்மையில் குருதசை ராகு புக்தி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்காதுங்க.
சரி குருஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் இருந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பெரிய அகலக்கால் அகலக்கால் எதுவுமே வச்சிடாதீங்க.
சரி குருஜி.
கடன்களில் தான் கொண்டு போவாங்க.
சரிங்க குருஜி.
கடன் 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 கடன். ஆனாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறதுனால பெரிய அளவில் எதுவும் எல்லை மீறாது,
சரிங்க குருஜி. ஆமாங்க குருஜி. கடனாக இருக்கு, ஆனால் வந்து தொழிலும் சிரமமாக இருக்கு. ஆனால் ஒரு டீசெண்டாக போதும் குருஜி. ஆனால் கஷ்டப்படுறேன்.
டீசெண்டாக போகும். ஏன்னா லக்னம் வலுத்திருக்கு. அது எந்தெந்த இன்னைக்கு கஷ்டப்படுறாருப்பா கொடுத்துருவாருப்பான்னு தான் கடன் கொடுத்தவன் உங்கள் மேலே நம்பிக்கையில் இருப்பான்.
சரி குருஜி.
என்ன இருந்தாலும் ஒரு பேக்ரவுண்டு இருக்குது, கொடுத்துருவார், ஏமாற்ற மாட்டார், நல்ல மனுஷன், போய் லாக் ஆகிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு, இப்படித்தான் உங்களை பற்றின இமேஜ் இருக்கும். ஆனால் நீங்கள் நாலு வருஷமாக நல்லா இல்லை.
ஆமாங்க ஆமாங்க குருஜி.
சுற்றி சுற்றி ஆறாம் இடத்து தொடர்புகளே வரக்கூடாது. குருதசை சுக்கிர புக்தி ஆறாம் அதிபதி புக்தி.
ஆமாங்க குருஜி.
குருதசையில் சூரியன் சூரியன் வந்து திக்பலமாக இருந்தாலும் நீச்சனுடைய ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. குருதசையில் சந்திர புக்தி சஷ்டாஷ்டகமாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அட்டமாதிபதி உங்களை போட்டு படுத்தி எடுத்துருச்சு.
ஆமாங்க குருஜி.
குருதசையில் செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகளில் செவ்வாயும் பன்னெண்டில் மறைஞ்சு ஆறு ஆறு தொடர்புகளை தான் கொடுக்குறாரு.
ஆமாங்க குருஜி.
ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் அதிபதியோட பார்வையில் இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடத்துல. அந்த ஆறு எட்டு பன்னெண்டே வருது பாருங்க. குரு சுக்கிரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு எல்லாம்.
ஆமாங்க குருஜி.
ராகுவும் ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கிறாரு.
ஆமாங்க குருஜி.
நீங்கள் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாங்க குருஜி.
தேவையில்லாமல் கடனை வாங்கி இப்போ வட்டி கட்டி இப்படி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒன்று, கடன் வந்து பெரிய அளவில் தொந்தரவுல கொடுக்காது. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தசையில் தான் நீங்கள் வந்து கடனை தீர்க்க முடியும்.
சரிங்க குருஜி. ஒரு டவுட்டுங்க குருஜி.
இது இதுக்கு மேலே கொஞ்சம் இதாகிடாதீங்க. ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய ஜென்ம சனிலாம் கொஞ்சம் உங்களை போட்டு அப்படியே படுத்தி எடுக்கும். உஷார்.
ஆ குருஜி ஒரு டவுட்டுங்க குருஜி.
சொல்லுங்க.
ராகு நான் பிறந்ததுலேருந்தே பள்ளி படிப்பை பாதியிலே விட்டுட்டேன் குருஜி.
சரி.
ராகு திசையும் எனக்கு நல்லா இல்லை குருஜி.
ஆமாம்.
குரு திசையிலையுமே நான் நல்லா இல்லை குருஜி.
சரி.
ஆனால் திருமணம் நடந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணுல குருஜி.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆ குருதசை ஆரம்பத்தில்.
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
ம்
கல்யாணத்தை கொடுத்துட்டாரு.
சரி.
பிள்ளை முதல்ல பிள்ளை ரெண்டாயிரத்தி பதினாலுல பிறந்தாப்படி பிள்ளையும் கொடுத்துட்டாப்படி, குழந்தை இதையும் கொடுத்துட்டாப்படி குருஜி.
ஆமாம், குருதசை வந்தவொடனே நான் என்னங்க கொடுக்குறேன் சொல்கிறேன். குரு அவருடைய காரகத்துவத்தை கொடுப்பார் இல்லையா?
அப்புறம்
ஏழாம் பாவகத்தை பார்க்குறாரு இல்லையா? ஏழாம் பாவகத்தை பார்த்தா கல்யாணத்தை கொடுக்கணும். கூடவே அவர் புத்திர காரகன் பிள்ளைய கொடுக்கணும்ல.
ஆமாங்க குருஜி. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு க குழந்தை க கரு கருக்கலைஞ்சது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல பையன் பிறந்துட்டான் குருஜி.
ம் சரி
முதல்ல பெண்ணு, ரெண்டாயிரத்தி இருபதுல பையன்.
சரி.
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா குருஜி, இப்ப இந்த லக்கணம் வந்து தனுசு லக்கணம் தானா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் குருஜி. ஜாதகம் எழுதுனது மகர லக்கணம் போட்டிருக்காங்க, பன்னெண்டுல குருவும் பத்துல சனியும் வர மாதிரி கொடுத்துருக்காங்க குருஜி. லக்கணம் வந்து தனுசு லக்கணம் சரிதானா?
மகர லக்னமாக இருந்தால் வாய்ப்பே இல்லை. தனுசு லக்னம், தனுசு லக்னம் தான்.
குருஜி ஒரே சின்ன டவுட் குருஜி, சனி திசையாவது என்னை வந்து காப்பாத்துமா?
சொல்லுங்க. சனி தசை தாங்க உங்களை காப்பாற்றும். ராசிக்கு யோகர் இல்லையா அவரு? ராசிக்கு ஒன்பது பத்து கூடியவர், லக்னத்திற்கு ரெண்டு மூணு கூடியவர் தான்.
ஆ சரி.
ஆதிபத்திய விசேஷம் ரெண்டு மூணுக்கு இருக்கு. ரெண்டாம் அதிபதி பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. ஒரே ஒரு மைனஸ், அவர் நீச்சனுடைய வீட்டில் இருக்கிறார், அவ்வளோதான்.
ஆ ஆமாங்க குருஜி. உங்களை ஃபாலோ பண்றதுனால தான் எனக்கு ஒரு டவுட்டும் குருஜி. ஏன்னா சனி தனித்து இருக்கக்கூடாது, வலிமையா இருக்கக்கூடாது. ஆனா வீடு கொடுத்தவனும் நீச்சம்.
சனி தனிச்சு பதினொன்றாம் இடத்துல இருக்கலாங்க, தப்பே இல்லைங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு பதினொன்றில் இருக்கலாம். அம்சத்தில் வந்து ச தனுசு இந்த இவர் வீட்டில் இருக்கிறார், குருவோட வீட்டில் இருக்கிறார், தெரியுதா?
ஆமாங்க குருஜி.
சனிக்கு செவ்வாய் ராகு போன்ற எந்த தொடர்புகளும் ஏற்படல. இருள் தன்மைகள் அவருக்கு இல்லை.
ஆமாங்க குருஜி.
அவர் இயல்பாக உச்சமாகி ரெண்டாம் அதிபதி உச்சமாகி வலுவாக இருக்கிறார். நீங்கள் மகர லக்கணம் கிடையாது. நேரத்தை மட்டும் எப்படி ஒன்று நாற்பத்தஞ்சுன்னு கரெக்டாக சொல்கிறீங்க?
ஜாதகத்துல எழுதிக்கிறது குருஜி. நான் உங்களுக்கு ஃபாலோ பண்றதுனால நான் போட்டு போட்டு பார்ப்பேன் குருஜி. இந்த மூணு டிகிரியில லக்கணம் மாறுறதுனால நானும் போட்டு போட்டு பார்ப்பேன் குருஜி. உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் குருஜி.
மூணு டிகிரியில் எங்கே லக்னம் மாறுது? மூணு டிகிரியில் லக்னம் மாறலையே.
அது ஓகேங்க ஜி. அடுத்த ஒரு அடுத்த ஒரு டவுட்டுங்க குருஜி. ஏ சனி திசையிலையாவது நான் வந்து சொந்த தொழில் செய்வேனா, இல்லை இதே அடிமை தொழில தான் இருப்பேனா?
சனி தசையில தான் தொழில். சனி குரு தசை பேலன்ஸ் வரைக்குமே உங்களை வந்து முதல்ல வந்து பாருங்கள், சுக்கிர புக்தி வரைக்குமே கல்யாணத்தை கொடுத்துருச்சு, ரெண்டு பிள்ளைய கொடுத்துருச்சு. குரு நல்லா தாங்க செஞ்சார். லக்னாதிபதியாக இருந்ததுனால தான் உங்களுக்கு நல்லது செஞ்சார்.
நல்லா இருக்கும்.
ஆமாம் குருஜி.
அஞ்சு ஏழு ஒம்பதை பார்த்ததுனால தான் அஞ்சு குழந்தை, ஏழு கல்யாணம், ஒம்பது பாக்கியம். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்கு தகப்பன், பொண்டாட்டி, பொண்டாட்டியை காப்பாற்றுற அளவுக்கு ஒரு கௌரவம். இதை அவர் லக்னாதிபதியாக இருந்ததுனால தான் கொடுத்தார். மகர லக்னமாக இருந்தால் உங்களை ரோட்டில் தெரிய விட்டுருப்பார்.
ஆ ஓகேங்க குருஜி. ஒரே டவுட்டுங்க குருஜி. ஏன்னா நான் இன்னும் வந்து ஒரு அடிமை தொழிலில் தான் இருக்கிறேன். நான் ஒரு சொந்த தொழில் செய்ய தகுதிய உடைய உடையவனா?
ம் முடியவே முடியாது, செய்யவே செஞ்சிடாதீங்க. ஆனால் ஒன்று நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க.
இல்லைங்க குருஜி, சொல்லுங்க குருஜி.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் ஏதாவது தொழிலை கிழில செஞ்சு குருதசை ராகுபுக்தியில் மேலும் மேலும் கடனாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எதுவுமே பலிக்காது.
இல்லைங்க குருஜி.
இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு முழுக்க இந்த மூணு வருஷமும் உங்களுக்கு கடன்லேயே தான் கொண்டு போகும், உங்களை முன்னேறாட முன்னேற விடாது.
சரி குருஜி.
ஏன்னா சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடிய நீச்சனுடைய ஆறாம் அதிபதி அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ராகு, சஷ்டாஷ்டகமாக இருக்கக்கூடிய ராகு புக்தி உங்களை சாப்பாட்டுக்கு மட்டும்தான் கொண்டு வந்து வைக்குமே தவிர எந்த விதத்திலையும் தொழில் பண்ண விடாது.
குருஜி
சனி திசை ஆரம்பித்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து நீங்கள் தொழில் பண்ணுவீங்க. ராசிக்கு யோகாதிபதியாகவும் லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த சனி உங்களை நிம்மதியாக சொந்த தொழில் பண்ணி நல்லா இருக்க வைப்பார். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி, நேரம்.
தொழில் செய்யலாம் குருஜி.